ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானு வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழ் கழுத்தில் நீ தாலி கட்டி ஆகணும் அப்படின்னு சிபி கிட்ட சொல்லவும் இப்போ சிபி வந்து சொல்கிறாங்க, இல்லை ஜானுமா, இந்த முடிவுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் தமிழ் வந்து ஏதோ நடிச்சிருக்கிறா, அதனால தான் இந்த மாதிரிலாம் நடந்திருக்குது, அவளை நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ உடனே வந்து தமிழ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சிபி சார் இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், உன் நடிப்பு எனக்கு தெரிஞ்சு போச்சுது, இங்கே பாருங்க ஜானுமா, என்ன சொன்னாலும் சரிதான், நான் சம்யுக்தா கழுத்துல தான் நான் தாலி கட்டுவேன் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே சம்யுக்தாவும் சொல்றாங்க, ஆமா சிபி, நான் எந்த தப்புமே பண்ணல சிபி, தயவு செய்து என்னை புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ சிபி வந்து சொல்றாங்க, சம்யுக்தா நீ எங்கேயுமே போகாத, நீங்க இரு, நான் உன் கழுத்துல தான் தாலி கட்டுவேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ ஜான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு மேல அவங்க ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கக்கூடாது, மண்டபத்தை விட்டே அவங்க போகணும் அப்படின்னு சொல்லவும், அப்ப சிபி வந்து தடுக்கிறாங்க. அவ என்ன தப்பு பண்ணா, அந்த தமிழ் தான் ஏதோ திட்டம் போட்டு பண்ணியிருக்கிறா, இவளை நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ உடனே ஜானு சொல்றாங்க, தமிழ் ஒன்றும் பொய் சொல்ல மாட்டா, அவ பொய் சொல்லக்கூடிய ஆளும் கிடையாது அப்படிங்கவும், அப்போ கணேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா தமிழ் பொய் சொல்ல மாட்டா அப்படிங்கிறாங்க. உடனே சம்யுக்தா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சார் நினைச்சிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு தமிழை கண்டாலே பிடிக்காது, இப்ப என்னன்னா தமிழ் பொய் சொல்ல மாட்டான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்ப ஆக மொத்தத்துல இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு எல்லாரும் சேர்ந்து போட்டு தான் திட்டம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்க பாருங்க சிபி, இவங்க சொல்றது எல்லாத்தையும் நீ நம்பாத அப்படிங்கும் போது அப்ப சிபி வந்து சம்யுக்தாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஜான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு சிபி, நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், இதுக்கு மேலேயே வந்து நீ சம்யுக்தா கழுத்துல தாலி கட்டக்கூடாது, அவ இந்த வீட்டுக்கு மருமகளாவும் வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே உடனே வந்து அவங்க வெண்பாட்டை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மீனா என்ன பார்த்துட்டு இருக்கிற வெண்பா, இனிமேல வந்து இந்த வீட்டுக்கு நீ தான் மருமக அப்படிங்கிறாங்க. அப்ப வெண்பா வந்து நேரா ஜானு கிட்ட வராங்க. இங்க பாருங்க ஜானுமா, இந்த வீட்டுக்கு நான் எந்த துரோகமும் பண்ண மாட்டேன், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு என்னை பத்தி சின்ன வயசுல இருந்து தெரியும், நான் வந்து சிபியாத்தான் தான் எனக்கு கணவர்னு சொல்லிக்கிட்டேன், நான் அப்படியே வந்து நான் வந்து ஆசையில நான் இருந்தேன், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும், இந்த வீட்டுக்கு நான் எந்த துரோகமும் பண்ண மாட்டேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கேட்டு நடப்பேன், என்னையும் சிபியாத்தானையும் ஒன்று சேர்த்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க இருக்கவும், அப்போ ஜான் எதுவுமே பேசாமல் இருக்கும்போது, என்ன நீ பார்த்துட்டு இருக்கிற வெண்பா, அதுதான் அத்தை பேசாமல் இருக்கிறாங்களா, நீ போய் மணமேடையில போய் உட்கார் அப்படிங்கவும் உடனே வெண்பாவும் போய் மணமேடையில போய் உட்காரதுக்காக போறாங்க. வெண்பா நீ மணமேடையில உட்காராது அப்படின்னு ஜானு வந்து குரல் கொடுக்கவும் உடனே வெண்பா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஜானுமா, எனக்கும் சிபியத்தானுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்க பாரு வெண்பா, உனக்கு நான் வந்து கண்டிப்பா வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுப்பேன், ஆனா சிபிக்கும் உனக்கும் வந்து பொருத்தமே இருக்காது அப்படின்னு சொல்லவும், இங்க பாருங்க ஜானுமா, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன், சிபி அத்தானை தயவு செய்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு வெண்பா கெஞ்சிட்டு இருக்கவும், எங்க பாரு வெண்பா, நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், தமிழ் நீ போய் மணமேடையில உட்காரு அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே சிபி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஜானு நீ நினைச்சிட்டு இருக்கிற, இவ கழுத்துல நான் தாலி கட்டுறதா கண்டிப்பா நடக்காது, நான் சாம் கழுத்துல தான் நான் தாலி கட்டுவேன், அவ தான் எனக்கு வந்து மனைவி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்க பாரு நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், இதுக்கு மேல நீங்க ரெண்டு பேரும் எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து சிபி வந்து நான் தமிழை கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பிடிவாதமா இருக்கவும், அப்போ வந்து சம்யுக்தாவும் சிபி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்மளை பிரிக்கிறதுக்காக இவ தான் ஏதோ பண்ணிட்டா சிபி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே சிபியும் ஜானு கிட்ட சொல்றாங்க, ஆமா இவ தான் ஏதோ சதித்திட்டம் பண்ணிட்டு அப்படின்னு தமிழை பத்தி சொல்லவும் இப்ப தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க ஜானுமா, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக தான் நான் வந்தேனே தவிர மற்றபடி சிபியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிக்கிட்டு என் மனசுல துளி கூட ஆசை கிடையாது அப்படிங்கிறாங்க. என்ன தமிழ் நீ வந்து பேசிட்டு இருக்கிற, ரெண்டு பேரும் என் பேச்சை மீறக்கூடாது. இப்ப நீங்க ரெண்டு பேரும் மணமேடையில போய் உட்கார போறீங்களா, இல்லைன்னா என் கதையை முடிச்சுக்கிட்டுமா அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே தமிழ் வந்து ஜானுமா அப்படிலாம் தப்பான முடிவு எடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மணமேடையில போய் உட்காரதுக்காக போகவும் சிபி நான் உன்னே தான் சேர்த்து சொல்றேன் அப்படிங்கவும் சிபிக்கு வேற என்ன வழின்னு தெரியல. அவங்களும் பார்த்தோம்னா மணமேடையில போய் உட்காரதுக்காக போறாங்க. இதை பார்த்துட்டு சம்யுக்தா வெண்பா எல்லாருமே அதிர்ச்சியோட இருக்கவும் அம்மா வந்து அதாவது கொஞ்சம் பதட்டத்தோட இருந்தாலும் ஆனா கடைசியில பார்த்தோம்னா சிபி தம்பி வந்து நம்ம பொண்ணு கழுத்துல தான் தாலி கட்ட போறாருன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கூட்டத்தோட கூட்டமா அவங்க தமிழோட அப்பா வந்து அவங்களும் இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கவும் அப்ப ஜானு வந்து சொல்றாங்க, என்ன ஐயரே பார்த்துட்டு இருக்கிறீங்க, அந்த தாலி எடுத்து கையில கொடுங்க அப்படிங்கவும் உடனே தாலி எடுத்து சிபி கையில கொடுக்கவும் சிபியும் வந்து வேற வழி இல்லாம அவங்க வந்து தமிழ் கழுத்துல கட்டியிருந்தாங்க. இதை கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காத சம்யுக்தா வெண்பா பிரேம் எல்லாருமே அதிர்ச்சியோட இருக்கவும் இப்படி நம்ம வாழ்க்கை நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியோட இருக்கவும் அப்போ வந்து சிபி வந்து பார்த்தோம்னா தமிழ் கழுத்துல தாலி கட்டி முடிச்சதுமே அவங்க சொல்றாங்க, என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி தானே இந்த மாதிரிலாம் நீ திட்டத்தை போட்டு நாடகம் நடத்தி எல்லாரையும் நம்ப வச்சுட்ட, ஆனா உன்னோட திட்டம் தான் எனக்கு தெரிஞ்சு போச்சுத, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சந்தோஷமா வந்து இருக்கலாம், அந்த சொத்தெல்லாம் உன் கைக்கு கிடைக்கலாம்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறியா, அதுதான் நடக்காது, இந்த சிபியோட ஆட்டமே இப்பதான் ஆரம்பிக்குது, கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறியா, இன்னும் நான் உன்னை என்ன அளவுக்கு நான் கஷ்டப்பட ப படுத்த போறேன்னு பாரு, இந்த கஷ்டம் தாங்க முடியாம நீ ஏன் இந்த வீட்டை விட்டு ஓட போறியா இல்லையான்னு பாரு, அதுக்கப்புறம் கண்டிப்பா சம்யுக்தா கழுத்துல தான் நான் தாலி கட்டுவேன், அவ தான் எனக்கு பொண்டாட்டி, ஆனா இப்பதானே வந்து என் ஆட்டத்தை நான் ஆரம்பிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே தமிழ் வந்து அப்படியே சிபியை பாக்குறாங்க. அப்படி சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இனிமேல் எனக்கு எதிரின்னு சொன்னாக்கி அதை நீ ஒருத்தி தான், உன்னை நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபி வந்து ரொம்பவே ஆவேசத்தோட பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சம்யுக்தா வந்து பிரேமிக்கிட்ட சொல்றாங்க, என்னன்னா இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படிங்கும்போது இதை நான் கொஞ்சம் கூட நான் வந்து நினைக்கவே இல்லை, அந்த தமிழ் வந்து நம்மளை பழி வாங்கிட்டா, ஏன்னா அவ கல்யாணத்துல நான் வந்து அவ கழுத்துல தாலி கட்டாம நான் போனோம்ல, அதனாலதான் அதை மனசுக்குள்ள வச்சுதான் நம்மளை பழி வாங்கிட்டா, இவளை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு பிரேம் இன்னொரு பக்கம் வந்து தமிழ் மேல கோவத்தோட இருந்துட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா வந்து பெரியவங்க காலை வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிடுங்க அப்படின்னு ஐயர் சொல்லும் போது சிபியும் அவங்க தமிழும் எந்திரிச்சு வராங்க. அப்ப ஜான் வந்து சொல்றாங்க, சிபி உனக்கு இப்ப நான் எடுத்த முடிவு தப்பான முடிவா இருக்கலாம், ஆனா கண்டிப்பா வந்து நான் எடுத்த முடிவு சரியானதுன்னு சொல்லிட்டு நீ ஒரு நாள் புரிஞ்சுப்ப பாரு அப்படின்னு சொல்லவும் அப்ப சிபி வந்து சொல்றாங்க, கடைசியில நீங்க எல்லாரும் சேர்ந்து என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களா, நான் சாம் கழுத்துல தாலி கட்டலான்னு சொல்லிக்கிட்டு நான் எப்படிலாம் நான் கனவு கண்டு வச்சிருந்தேன், ஆனா என் வாழ்க்கையை திட்டம் போட்டு இந்த தமிழ் வந்து எல்லாத்தையும் வந்து பழி வாங்கிட்டா, இவளை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சிபி வந்து தமிழை பார்க்கவும் அப்போ வந்து ஜானு வந்து தமிழ்கிட்ட சொல்றாங்க, நீ தான் வந்து இந்த அதாவது சிபிக்கு பொருத்தமான ஜோடி நீ தான் தமிழ் அப்படிங்கவும் தமிழ் வந்து சிபியை பார்க்குறாங்க. சிபி வந்து அப்படியே ஆவேசத்தோட முறைச்சு பார்த்துட்டு இருக்கவோ அப்போ சம்யுக்தா வந்து சிபி பக்கத்துல ஓடோடி வராங்க. இப்படி நம்ம வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டால அந்த தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்ப சிபி வந்து சம்யுக்தாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவ என்ன பண்ணினாலும் சரிதான், இன்னும் பொழுது என்னோட ஆட்டமே இருக்குது, அவளை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ சம்யுக்தா சொல்றாங்க, சிபி நீ என்னை கைவிட்டுற மாட்டேலான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே சம்யுக்தா இனிமேல் இந்த வீட்டுல நீ இருக்க தான் செய்யணும், நீ இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.